ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ புதன்கிழமை எடுத்தது. இன்றைக்கி கடைக்கு போகலை, கடைக்கு லீவ் போட்டுட்டேன். நான் லீவ் போட்டனாலேயோ என்னமோ தெரில, இன்றைக்கி எங்கள் ஊரில் ஷட்டவுனு. இன்றைக்கி ஹெல்த் மிக்ஸ்க்கான ப்ரிப்ரேஷன் ஒர்க் போயிட்டு இருந்தது. நான் கொஞ்சம் நேரம் வறுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வறுத்துட்டு இருந்தேன். கொரியர் பேக்கிங்கு எடுத்து வைக்கிறது எல்லாத்துலேயுமே ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். கரண்ட்டு 5:30க்கு மேலே தான் வந்தது. கரண்ட்டு வந்ததுமே பிள்ளைங்க யூனிஃபார்ம்லாம் வந்து மிஷினில் போட வேண்டியது இருந்தது. அதை லோட் பண்ணிவிட்டு அப்படியே க்ளீனிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எங்கள் பெட்ரூமு பிள்ளைங்க பெட்ரூம் வந்து டீப் க்ளீன் பண்ண வேண்டிய வேலை இருந்தது. ஸோ அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையில் இறங்கிட்டேன். ரீசெண்டாக நானும் அக்காவும் சின்னாலப்பட்டிக்கு போய் சாரீ எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அது என்ன கடை அப்படின்னு சிலர் கேட்டிருந்தாங்க. சின்னாளபட்டி அருண் டெக்ஸ் தான் போயிருந்தோம். அதில் ஒரு 4 சாரீ எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அந்த 4 சாரியும் இதுதான். இந்த மெரூன் சாரியும் மெஹந்தி க்ரீன் கலர் சாரியும் கட்டுறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். மெட்டீரியலுக்காகவே எடுத்தேன். க்ளீனிங் ஒர்க் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நைட் டின்னர் பிள்ளைங்களுக்கு வந்து பாஸ்தா ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் ரெடி பண்ணேன். இதோட full length video RK family vlogsல இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். பாய்.